ஹலோ மக்களே, இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டரில் இருக்க எமிரேட்ஸ் ஓல்டு டிராஃபோர்ட் மைதானத்தில் நடக்குது. எண்பத்தி ஒம்பது வருஷத்தில் இந்திய அணி இந்த மைதானத்தில் ஒம்பது போட்டிகளில் விளையாடி ஒரு தடவை கூட ஜெயிக்கல. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. லார்ட்ஸ் மைதானத்தில் இந்திய அணி போராடினாலும் இறுதியில் இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்றுன்ற கணக்கில் முன்னிலையில் இருக்காங்க. மான்செஸ்டர் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி ஒன்பது போட்டிகளில் விளையாடி நாலு போட்டி தோல்வியிலையும் அஞ்சு போட்டி டிராவ்லையும் முடிஞ்சிருக்கு. இந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வரலாறு படைக்குமான்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இந்திய அணி பேட்டிங் செய்கிற நிலமையில ஒரு பிளேயரோட சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வந்த அப்டேட்டும் வெளியாகிருக்கு. ஏன்னா அந்த பிளேயர் நாலாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் பிளேயிங் லெவனில் சேர்க்கப்படலை. முதல் மூணு டெஸ்ட் போட்டிகள்லையும் எதிர்பார்த்த அளவுக்கு பேட்டிங் ஆடாததால் இந்திய அணியோட பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர் அணியிலிருந்து நீக்கியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, கருண் நாயர் தான். கருண் நாயர் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இங்கிலாந்து அணிக்கு எதிராக இப்போ நடக்கிற டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில தான் இடம் பிடிச்சாரு. இங்கிலாந்துல நடந்த கவுண்டி போட்டிகளில் சிறப்பாக விளையாடுறதால அவர் இந்திய அணிக்கு பிசிசிஐ தேர்வு செஞ்சாங்க. அதோட இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் மூணு டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணியோட பிளேயிங் லெவன்லையும் சேர்க்கப்பட்டார். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு பேட்டிங் செய்யலை, ரொம்ப மோசமான ஆட்டத்தையே வெளிப்படுத்தினார். இருந்தாலும் மூணு டெஸ்ட் போட்டிக்கான அணியிலையும் இந்திய அணி நிர்வாகம் வாய்ப்பு கொடுத்த நிலையில அவரை நாலாவது டெஸ்ட் போட்டியில அணியிலிருந்து அதிரடியாக நீக்கியிருக்காங்க. இதன் மூலமா அவருக்கான வாய்ப்பு இந்திய அணியில முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். இனி கருண் நாயருக்கு இந்திய அணியில வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அணியில விளையாட கிடைச்ச வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கல. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கருண் நாயர் மேல இருந்துச்சு. ஆனா அதை அவர் பூர்த்தி செய்யாம எல்லாருக்கும் ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுத்தாரு. ஒரு வாய்ப்பு ரெண்டு வாய்ப்பு இல்லை, மொத்தம் மூணு வாய்ப்புகள் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்ப முக்கியமான டெஸ்ட் தொடர்ல கிடைச்ச வாய்ப்பை கருண் நாயர் வீணாக்கிட்டாரு. இதனால லார்ட்ஸ்ல அவர் ஆடிய போட்டியே இந்திய அணிக்காக அவர் ஆடிய கடைசி சர்வதேசிய போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு வாய்ப்பு அவருக்கு பிசிசிஐ கொடுக்க வாய்ப்பு இல்லை. கருண் நாயர் இந்திய அணிக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில அறிமுகமானார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அறிமுகமான அவருக்கு அதே தொடரில் மூணு இன்னிங்ஸில் முந்நூற்றி மூணு ரன்கள் விளாசி சாதனை செஞ்சார். அதுக்கப்புறமா இந்திய அணிக்கு ஒரு நாள் போட்டிக்கான அணியிலையும் சேர்க்கப்பட்டார். சிறப்பான பேட்டிங் செஞ்சாலும் அதுக்கப்புறம் இந்திய அணியில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. சுமார் பத்து வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில விளையாடி அவர் எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடலை. அதனால கருண் நாயரோட இந்திய அணிக்கான சர்வதேச பயணம் முடிவுக்கு வர அதிக வாய்ப்பு இருக்கு. நன்றி.